வணக்கம், Woody Vlogs-இன் ப்ரைவசி வீக்கிற்கு வருக வருக. என்னடா ப்ரைவசி வீக்கு வரவேற்பெல்லாம் பலமாக இருக்கேன்னு பார்க்காதீங்க. இந்த வாரம் நம்ம போட்ட ரெண்டு வீடியோவுமே ப்ரைவசி சம்மந்தப்பட்டது. அதனால் சின்னதாக ஒரு பெர்ஃபார்மன்ஸ், கண்டுக்காதீங்க. இன்றைக்கி வீடியோவில் Apple iOS 14.5 அப்டேட்டில் லான்ச் பண்ணியிருக்கிற app tracking transparency feature பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். iOS 14 அப்டேட்லேருந்தே Apple ப்ரைவசியை ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்க ஆரம்பித்தாங்க. அதனால தான் அதை சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஆரஞ்சு இண்டிகேட்டர் நம்ம ஃபோனில் மைக்ரோஃபோன் யூஸ் ஆகிட்டு இருக்கும்போது எரியிற மாதிரியும், க்ரீன் இண்டிகேட்டர் கேமரா யூஸ் ஆகும்போது எரியிற மாதிரியும் கொடுத்துருந்தாங்க. நான் பேசுகிற இந்த விஷயங்களெல்லாம் உங்களால் ரிலேட் பண்ணிக்க முடியலை அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம போட்டிருந்த வீடியோவில் ப்ரைவசி பற்றி ஜென்ரலாக நான் ஒரு சில விஷயங்கள் பேசியிருந்தேன். அந்த வீடியோவோட லிங்க்கை மேலே ஐகார்டில் கொடுக்குறேன். கண்டிப்பாக அந்த வீடியோவை போய் பாருங்கள். இப்போது நம்ம இந்த செட்டிங்கை எப்படி எனேபிள் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு ப்ரைவசி, ட்ராக்கிங் இதுக்குள்ளே போனீங்கன்னா allow apps to request to track இந்த ஆப்ஷனை எனேபிள் பண்ணிங்கன்னா எந்த அப்ளிகேஷன்லாம் உங்களை வந்து ட்ராக் பண்ண நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் உங்களை டைரெக்டாக ட்ராக் பண்ண முடியாமல் ஒரு ரெக்வெஸ்ட் மாதிரி தான் கேட்பாங்க. அங்கே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், அவங்களுக்கு வந்து அலோவ் கொடுக்குறதா டினை கொடுக்குறதா அப்படின்னு. இப்போ நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா 4 அப்ளிகேஷன் இருக்குது. இது எல்லாமே வந்து என்கிட்ட அந்த ரெக்வெஸ்ட் கேட்ட அப்ளிகேஷன். நான் இந்த அப்ளிகேஷன் எல்லாத்துக்குமே டினை தான் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் ஏதோ ஒரு அப்ளிகேஷனுக்கு நீங்கள் டினை கொடுத்துட்டு ஃப்யூச்சரில் அந்த அப்ளிகேஷனுக்கு அந்த ட்ராக்கிங் ரெக்வெஸ்ட்டை அலோவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த செட்டிங்கை எனேபிள் பண்ணிவிட்டு நான் Facebookக்குள்ளே போனதுமே இந்த ஸ்க்ரீன் எனக்கு வந்துச்சு. இந்த மாதிரி நம்ம இந்த வேர்ஷன் ஆஃப் iOSல இருக்கோம் அண்ட் இந்த பர்டிகுலர் செட்டிங்கை எனேபிள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஸோ இதை பார்த்தீங்கனாலே Facebookகோட கம்பி கட்டுற கதை அப்படின்றது நல்லாவே தெரியுது. Facebookலேயே இப்படின்னா Instagramமில் நம்ம சொல்லணும்னு அவசியமே இல்லை, அங்கேயுமே இதே கம்பி கட்டுற கதை தான். இப்போது நம்ம ஆண்ட்ராய்டு அண்ட் iOS users ரெண்டு பேருக்குமே யூஸ் ஆகுற மாதிரி Facebookலேயே இருக்கிற ஒரு செட்டிங் பற்றி பார்ப்போம்.
இப்போது நம்ம Facebookக்குள்ளே இருந்தே இந்த ஆப் ட்ராக்கிங் அப்படிங்கிற விஷயத்தை எப்படி ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ உங்களோட Facebook செட்டிங்ஸ்குள்ளே போய்க்கோங்க. அதுக்குள்ளே போனீங்கன்னா செட்டிங்ஸ், இந்த செட்டிங்ஸ்குள்ளே நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வரைக்கும் வந்தீங்க அப்படின்னா off Facebook activity அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த பேர்லேயே உங்களுக்கு தெரியுது off Facebook. ஸோ Facebook இல்லாமல் வேறு உங்கள் ஃபோனில் நீங்கள் என்ன மாதிரி ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத இந்த செட்டிங்லேருந்து இவங்க வந்து மேனேஜ் பண்ணுறாங்க. ஸோ off Facebook ஆக்டிவிட்டிக்குள்ளே போனீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் இது எனக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதும் நான் முதல்லயே இதை வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். ஸோ நான் ஜஸ்ட் உங்களுக்கு என்ன மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குன்றதை மட்டும்தான் காட்டுறேன். இதுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா manage your off Facebook activity, அப்புறம் மோர் ஆப்ஷன்ஸ் இது எல்லாமே இருக்குது. So manage your off Facebook கொடுத்தீங்கன்னா நீங்கள் உள்ளே ஆத்தென்டிகேட் பண்ணி போகிற மாதிரி கேட்பாங்க. மோர் ஆப்ஷன்ஸ்குள்ளே போனீங்கன்னா இங்கே மேனேஜ் ஃப்யூச்சர் ஆக்டிவிட்டி. ஸோ இதுக்கப்புறம் எப்படி இது வந்து உங்களுக்கு முக்கியமான விஷயம், நீங்கள் இதை வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வர்ற அந்த ads ஐ நீங்கள் ஆஃப் பண்ண போகிறதில்ல. நீங்கள் ஜஸ்ட் ரெலவெண்ட்டாக நீங்கள் வேறு ஒரு அப்ளிகேஷனில் ஒரு விஷயத்தை ப்ரௌஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அந்த பர்டிகுலர் ப்ராடக்ட் உங்களுக்கு Facebookோட உங்கள் டைம்லைனில் அது வர்றதை மட்டும் தான் நீங்கள் ஸ்டாப் பண்ணுறீங்க. ஏன்னா மோஸ்ட்லி அதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு எரிச்சலை வந்து கொடுக்கும். அதுக்காக தான் இந்த ஆப்ஷன். ஸோ இதுக்குள்ளே போனீங்கன்னா மேனேஜ் ஃப்யூச்சர் ஆக்டிவிட்டி, இங்கே போய் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சர் ஆஃப் Facebook ஆக்டிவிட்டி, இதில் வந்து activity you have turned off. So இது வந்து நான் என்ன டேர்ன் ஆஃப் பண்ணியிருக்கேன்னு பார்க்குறதுக்கு அதே மாதிரி பாஸ்வேர்ட் கொடுத்து உள்ளே போகணும். இது இவங்க கேட்டே தான் இருப்பாங்க. So future off Facebook activity இதை வந்து நான் இப்போ எனேபிள் பண்ணேன் அப்படின்னா இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா your experience may be less personalised and the ads that you see may be less relevant to you. So அதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நான் இதை எனேபிள் பண்ணேன்னா ரெலவெண்ட்டான ஆட்ஸை கொடுப்பாங்களாம். அதாவது நான் வந்து வேறு ஒரு அப்ளிகேஷனில் ஏதாவது ஒன்று பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நான் பார்த்துக்கிட்டு இருக்கிற ப்ராடக்டை இவங்க பார்த்துட்டு அதை வந்து Facebook டைம்லைனில் அவங்க வந்து கொடுப்பாங்களாம். ஸோ அதுதான் ரெலவெண்ட்டான ads, என்ன கர்மமோ. ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து இந்த off Facebook activity இப்படின்னு ஒரு விஷயம் உள்ளே இருக்குது Facebookக்குள்ளேயே. உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு அப்படின்னா சந்தோஷம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் இதை கேட்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இதை வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ எப்படி பார்த்தாலும் Apple தரப்புலேருந்து இது சரியான ஒரு செய்கை தான். இதனால் Facebookக்கு கண்டிப்பாக இம்பேக்ட்டுங்கிறது இருக்க தான் போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பேசின விஷயங்கள் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.